சுத்தமா இருக்குதான்னு பாரு, கண்ணாமுன்னான்னு இருக்காத, ஜாக்கிரதையாரு, ஜபம் பண்ணு, ஊர் கதையை பேசி வீட்டை கெடுக்காத, தேவையில்லாத தீட்டான காரியங்கள் உன் வீட்டுல கொண்டு போய் வைக்காத. சில பேர் விற்கிறாங்க போட்டோ பிரசன்ட் கொடுத்தாங்கன்னு என்னென்னவோ வச்சு வீட்டெல்லாம் கெடுத்துன்னு கிடக்கிற, அதெல்லாம் பாளையத்துக்கு புறம்பே போயிடும். எங்க போயிடும் சொல்லுங்க? பாளையம் பாளையத்துக்கு புறம்பே. சொல்லுங்க, பாளையம்தான் தேவனுடைய ஆலயம். கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது நீங்க அதுக்கு பேர் என்ன? ஆசரிப்பு ஸ்தலம். என்ன சொல்லுங்க? ஆமா. அதனால யாரும் ஏமாந்துடாதீங்க. அவர் கொடுத்த அந்த டிசைனிங் லே அவுட், அதை வச்சுதான் நீங்க லே அவுட் போட்டு வித்துனுங்கிறான் லேண்டெல்லாம். ஃபர்ஸ்ட் லே அவுட்டை ஆண்டவர் தான் காமிச்சு கொடுத்தார் வேதத்துல. மார்ச்சிங் மிலிட்ரி பண்றாங்க, மார்ச்சிங் எதிலிருந்து எடுத்தாங்க? பன்னெண்டு கோத்திரம் எப்படி நடந்து வரணும்னு சொல்லி ஒழுங்கு கற்றுக் கொடுத்த ஒரு ஆண்டவர் தான். ஆகவே தேவ பிள்ளைகளே, நேரம் கடந்து கொண்டிருக்கிறதுனால இன்றைக்கு உங்க மனசுல நிற்கத்தக்கதாக நான் இதை கொண்டு வருகிறேன். ஆனா உங்க வீடுகள் நீங்க நினைக்கலாம், என் வீடு தானே, என் வீட்டுல நல்லா ஃப்ரீயா இருக்கலாம், எக்ஸ்ட்ரா தூங்கலாம், தேவையானதை கொஞ்சம் தேவையானதை செஞ்சு நான் சாப்பிட்டுக்கலாம், எனக்கு உரிமை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. ஆனால் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் வீட்டுல இருக்கக்கூடாது, நான் செய்யக்கூடாது. பிரியம் இல்லாத நபரை நான் சேர்க்கக்கூடாது. பிரியம் இல்லாத நபரை நான் சேர்க்கக்கூடாது. பிரியமில்லாத காரியத்தை நான் செய்யக்கூடாது. கர்த்தர் என்னை அருவருக்கத்தக்கதான கிரியைகளை என் வீட்டில இருந்து நான் எடுக்கணும், தூக்கணும். ஆஹா, அவங்க எல்லாம் ஒரே இடமா பாளையமா இருந்தாங்க, நீங்க பல ஊர்ல இருக்கிறீங்க, பரவாயில்ல, எங்க இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆண்டவருடைய இந்த இந்த காரியத்தை நாம் எப்படி கொண்டு போலாம்னா, இதுக்கு ஒரு பேர், இந்த செட்டப்புடைய பாளையம் ஆசரிப்பு ஸ்தலம் அப்படியே ஒரே இசைவாய் தேவன் கட்டியிருக்கிறார். இதுக்கு என்னென்ன பேர் சொல்லலாம் அப்படின்னா, தேவ ராஜ்யம் என்று கர்த்தர் சொன்னார். என்ன ராஜ்யம்? யாத்திராகமம் பத்தொன்பது அஞ்சு ஆறு வாசிங்க. அன்னைக்கே சொன்னார், நீங்கள் என் ராஜ்யம் என்று. பெயர் ஃபர்ஸ்ட் பிரேயர் ஆசாரிய ராஜ்யம், தேவ ராஜ்யம். சொல்லுங்க. ஆமா, ஏசப்பா சொன்னாரு, இங்க அங்க ஓடாதீங்க, என் ராஜ்யம் உங்களுக்குள்ள இருக்குதுன்னாரு. லூக்கா, நீங்க எல்லாரும்.
இதோ இங்கே என்றும் அங்கே என்றும் சொல்லப்படுகிறதற்கும் ஏதுவிராது. இதோ தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதே என்றார்.
செகண்ட் ஒன், இதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, தேவ திட்டமான இந்த தீர்மானத்திற்கு, தேவ திட்டம் பூர்ண தேவ சித்தத்திற்கு தேவ சபை, கரைதிரை பிழையில்லாத சபை. சொல்லுங்க. ஆமா, எபேசியர் அஞ்சுல
கரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்குள் தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்கு ஒப்பு கொடுத்தார்.
இப்பதான் இதுக்கு என்ன பேரு? சபை. சொல்லுங்க. இயேசு சொன்னார், கரைதிரை பிழையில்லாத சபையை எனக்கு முன்பு நிறுத்த முடியாத என்னை நானே ஒப்பு கொடுத்தேன் அப்படின்னார். இந்த இந்த தேவ சித்தத்தின் திட்டத்துக்கு என்ன பேர்னா செகண்ட் பேர் பரிசுத்த சபை. சொல்லுங்க, கரைதிரை பிழையில்லாத சபை. கரைதிரை பிழையில்லாத சபை. அடுத்தது இதுக்கு என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னும் பொழுது, வெளிப்படத்துல சொல்லப்பட்டிருக்கிற குறைவுள்ள ஏழு சபைகள். குறைவுள்ள ஏழு சபைகள். சிமிர்னா, பெர்கமோ, அபிஷேகிக்கப்பட்ட குறைவுள்ள சபை. எழுதிங்க, அபிஷேகிக்கப்பட்ட குறைவுள்ள சபைகள். அடுத்தபடியாக இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னா, தேவனுடைய பரிசுத்த குடும்பம். சொல்லுங்க. ஆமா, பரிசுத்த இயேசு கிறிஸ்துவின் நாமம், இயேசு கிறிஸ்துவின் நாமமாகிய தேவனுடைய குடும்பம் என்று இதுக்கு பேர். இதுக்கு சாட்சி கொடுக்கிறார் பாருங்க பவுல், ஒன்னு கொரிந்தியர் பதினாறு பதினஞ்சு.
சகோதரரே, ஸ்தேவானுடைய வீட்டார் ஆகாயா நாட்டிலே முதற் பலனானவர்கள் என்றும் பரிசுத்தமுள்ளவர் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்றும் அறிந்திருக்கிறீர்களே.
முதல் பலன் என்று சாட்சி கொடுக்கிறார். முதல் பலன்னா பூர்ணமாக்கப்பட்டவர்கள், எருசலேமாய் மாறப்போகிறவர்கள். ஒரு குடும்பம் நாலு பேர் அஞ்சு பேரா இருந்தாலும் நீங்க நினைக்கலாம் என் வீடுன்னு யாரும் சொல்லாதீங்க, அப்படி யாரும் ஜெபம் பண்ணாதீங்க தயவுசெய்து. தேவன் உண்டாக்கின குடும்பம் என்ன சொல்லணும்? ஆண்டவரே என் பிள்ளைகளை ஆசீர்வதின்னு ஜெபம் பண்ணாதீங்க. தேவரே நீர் தந்த உம்முடைய பிள்ளை என்ன பண்ணுங்க? எப்படி ஜெபம் பண்ணோம்? நீர் தந்த, நீர் ஸ்தாபித்த அந்த குடும்பத்தின் மேல நீர் இரக்கமாயிரும். எப்படி ஜெபிக்கணும் சொல்லுங்க? தலைவர்கள் தலைவி எப்படி ஜெபம் பண்ணோம்? ஆண்டவரே என் வீட்டு ஆசீர்வதின்னு ஜெபம் பண்ணக்கூடாது, தவறானது. தேவன் உண்டாக்கின குடும்பம். ஹல்லேலூயா. இந்த பாளையத்துக்குள்ள நாம எங்க இருந்தாலும் நம்ம தேவனுடைய வீட்டாரா இருக்கிறோம். யாரா இருக்கிறோம்? தேவனுடைய வீட்டார். ஓ, பேதுரு சொல்றார், நாம் பரிசுத்த ஜாதியாயும். பேதுரு சொல்றார், அதை வாசிங்க. இன்னும் பல காரியங்களை அங்க தெளிவாக எழுதுகிறார். அதனால வேத புஸ்தகத்துல ஆக்கிலா பிரிஸ்கிலா என்று சொல்லப்பட்டிருக்கும் தனி குடும்பத்தை ஒண்ணு கொரிந்தியர் பதினஞ்சு பதினாறுல படிச்சீங்க, பதினாறு பதினஞ்சுல படிச்சீங்க. அவன் பேர் என்ன? அந்த குடும்பத்தின் பேர் என்னது?
ஆ, அதெல்லாம் வந்து நீங்க தனி குடும்பமா பாக்குறீங்க, அதெல்லாம் தேவ குடும்பமாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால இதுக்கு இன்னொரு பேர் என்ன வைக்கலாம்? தேவ குடும்பம். சொல்லுங்க. அதே மாதிரி ஆக்கிய ஐனைக்கியால், லோவிசால், மார்க் எல்லாம் கூட ஒரு குடும்பத்தார் தான். பவுல் அவங்களை குறித்து மிகவும் மேன்மையாக பேசுகிறார். அந்த விசுவாசம், அந்த பரிசுத்தம், பயபக்தி அப்படியே மார்க்கு உங்ககிட்டயே இருக்குதுடா அப்படின்னு பேசுறார். வாசிங்க.
அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன்.
ம்
ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு அஞ்சு ஒன்னு அஞ்சு.
இப்ப நான் குடும்பத்தோடு வட இந்தியாவுக்கு போனாலும், அமெரிக்காவுக்கு போனாலும், இல்ல கிராமத்துல இன்னும் எங்கேயோ குக் கிராமத்துக்கு போனாலும், நான் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வதுதான் என்னுடைய நோக்கமா இருக்கணும். என் வீடும் நான் எப்படி வாழணும்? கர்த்தருக்கு பிரியமா அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நான் வாழணும். அதனால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாத்திக் கொள்ளக்கூடாது. எங்க சென்றாலும் எங்கே வாழ்ந்தாலும் அப்படி நீங்க வாழும்போதுதான் உங்க வீட்டாண்ட மற்றவங்க எல்லாம் உங்களுடைய மாற்றம், உங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் பார்த்து இந்த ஜனம் எல்லாரோடையும் கலக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க, அவங்க சினிமா பார்க்க மாட்டாங்க, அவங்க கிஜி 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 கிஜின்னு மாட்டின்னு தெரிய மாட்டாங்க. ஐயய்யே அவன் அப்படிலாம் போட மாட்டான்ப்பா, அந்த பையன் அப்படிலாம் தலை வெட்ட மாட்டான், ஐயையோ அவங்கெல்லாம் கிறிஸ்துவங்கப்பா, அவங்க பைபிள் படிக்கிறவங்கப்பா, வேதக்காரங்கப்பா, ஐயையோ அவங்க பிள்ளைகள்லாம் அசிங்கமாலாம் அவங்க ரோட்டுக்கெல்லாம் வரமாட்டாங்க, அசுத்தமான கெட்ட வார்த்தையை பேச மாட்டாங்க, இப்படின்னு புறஜாதி உங்களை குறித்து சாட்சி கொடுக்கும். யார் கொடுப்பாங்க? மொர்தெகாய்க்கு யார் ஆப்போசிட்? ஆமான். என்ன சொன்னா, ஒரு விதமான ஜனம் இருக்குது ராஜாவே, அவங்க நமக்கு நம்மோடு இணைஞ்சே வர மாட்டாங்க, நம்ம கலாச்சாரத்துக்கு விரோதமா இருக்கிறாங்க, அவங்க உடை வேற, பாஷை வேற, அவங்களுடைய எல்லா கொள்கையும் வேற. ராஜாவே அவங்கள கொன்னாதான் உனக்கு மரியாதை வரும். படிங்க.
அப்பொழுது ஆமான் ஆகாஸ்வேரு ராஜாவை நோக்கி, உம்முடைய ராஜ்யத்தின் சகல நாடுகளிலும் உள்ள ஜனங்களுக்குள்ளே ஒருவித ஜனங்கள் சிதறுண்டு பரம்பி இருக்கிறார்கள். அவர்களுடைய வழக்கங்கள் சகல ஜனங்களுடைய வழக்கங்களுக்கும் விகற்பமாய் இருக்கிறது.
ஜனங்களுக்கும் எங்க படிச்சாங்கன்னா எஸ்தர்ல இருந்து படிச்சாங்க, போய் வீட்டுல படிச்சீங்க. டைம் இல்லை, எல்லாம் மைண்ட்ல வச்சுங்க. இது இது வந்து it's represent this plan of God represent the kingdom of God and church, anointed, purified, sanctified church and anointed church. அபிஷேகிக்கப்பட்டதும் பூர்ணமாக்கப்பட்டதும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் ரெண்டுத்தையும் நீங்க ஒன்னா ஆக்க கூடாது. அந்த ஏழு சபை இருக்குது, பூர்ணப்படலை. என்ன படல? பூர்ணப்படல. ஆனால் அபிஷேகம் இருக்கும், பூர்ணப்பட்டிருக்க மாட்டாங்க. அது எப்படி உள்ள ஆப்ரேட் ஆக போகுதுன்னு நீங்க பார்க்க போறீங்க. இப்போ இன்னும் ரெண்டு விஷயம் இருக்குது. இது என்னத்தை குறிக்குது அடுத்தபடியாக என்று பார்க்கும்பொழுது ஒன்னு கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது வாசிங்க. இது என்னப்பா இது? உங்க சரீரம் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் வாசமாயிருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய. அப்ப ஷார்ட்டா சொல்ல போனா இது என்ன சொல்லுதுன்னா, இந்த திட்டம் நீங்களே என் ஆலயம். எழுதுங்க, சொல்லுங்க, நானே தேவாலயம். சொல்லுங்க. இத்தனைக்கும் விளக்கத்தை நம்ம பார்ப்போம், இன்னும் பல விதத்துல நம்ம பார்ப்போம். அடுத்தபடியாக இந்த தேவ திட்டமானது எதை வெளிப்படுத்துகிறது? Which what's the thing is represent? பரலோகத்தினுடைய விஷயத்தை இது நமக்கு சொல்லி தருது. பரலோகம் எப்படி அமைக்கப்பட்டது இருக்குது என்பதை இங்க சொல்லி தருது. எபிரேயர் எட்டு அஞ்சு.
இவர்கள் செய்யும் ஆராதனை பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்து இருக்கிறது. அப்படியே மோசே கூடாரத்தை உண்டு பண்ண போகையில் மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய எச்சரிக்கையாயிரு என்று தேவன் அவனுக்கு கட்டளையிட்டார்.
இப்ப அவர் கொடுத்த அந்த பிளானு, இந்த பிளானை உன்றிப்பா பார்த்தா ஒரு ஆங்கிள், நல்லா கவனிங்க, ஒரு ஆங்கிள் என்ன காட்டுது? அது என்ன காட்டுது? நீ தாண்டா அந்த ஆலயம் சொல்லுது. இன்னொரு ஆங்கிள் பார்க்கும்போது இது கிங்டம் ஆஃப் காட், தேவருடைய ஆளுகையா இருக்குது. இன்னொரு ஆங்கிள் பார்க்கும்போது பரலோகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குதுன்னு அது காட்டுது. இன்னொரு ஆங்கிள் பார்க்கும்போது பூர்ணமாக்கப்பட்ட சபையை அது சொல்லி கொடுத்துட்டு இருக்குது. இன்னொரு ஆங்கிள் பார்க்கும்போது பூர்ணப்படாத சபையை பற்றியும் அதுல இருக்குது. ஆஹா, இவ்வளோ direction, dimension, it's it's giving more dimension, அதிகமான டைமென்ஷன்ல கொடுக்குது. இப்ப நீங்க ஒரு காரியம்னா சாதிக்க போவீங்க, ஒரு காரியத்தை நீங்க சாதிக்க போகும்போது அதனுடைய பிளஸ் என்ன, மைனஸ் என்ன, அதை சாதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பட வேண்டிய சிரமம் என்ன, அதனால் உங்களுக்கு ஏற்படுகிற மனநிலை என்ன. இப்ப நான் ஒரு பஞ்சாயத்து பண்ண போறேன், யோ உனக்கு ஒன்றும் தெரியாது போயா அப்படின்னு என்னை திட்டுறான். அப்ப எனக்கு ஏற்படுற மனநிலை சோர்வாக மாறும், என்னை மதிக்கலையே. அந்த சோர்வை நான் ஜம்ப் பண்ணணும், நான் போன நோக்கத்தை அங்க நிறைவேற்றணும். சில பேர் போற நோக்கத்தை விட்டுட்டு வேற நோக்கத்துல போயிடுவாங்க. காரணம், உங்க மைண்ட் டைவர்ஷன் ஆயிடும். அதனால ஒண்ணு நீங்கள் செய்ய போகும்பொழுது அதனால் ஏற்படுகிற விளைவை நீங்கள் சந்திக்கக்கூடியவர்களா இருக்கணும், அதனுடைய சிரமங்களை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களா இருக்கணும். அதனால் பின் விளைவு என்னவா இருக்கும். இப்போ போய் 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 வாங்கிடு, அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெபேக்கால அமிச்சிட்டா, ரெபேக்கால அமிச்சு ஆசீர்வாதம் வாங்க வச்சு ஓட விட்டா எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். எவ்வளோ? இதை எப்ப சிந்திச்சிருக்கணும்? எப்ப சிந்திச்சிருக்கணும்? டேய், ஆண்டவரே கர்ப்பத்தில் இருக்கும்போது பேசிட்டாரு, நீ தாண்டா பெரியவனா இருக்க போற, நீ கவலைப்படாதான்னு சொல்லிட்டோம். ஆண்டவர் சொல்லிட்டாரு அவன் பெரியவனா இருப்பான்னு. இவ என்ன சொல்லிருக்கணும்? இவளுக்கு தானே தெரியும், கர்த்தர் பேசிட்டாருப்பா, நீ ஒண்ணும் பண்ணாதன்னு சொல்லணும். பெண் புத்தி சொல்லுங்க, பெண் புத்தி நான் சொல்ல, இது பழமொழி தமிழ்நாட்டினுடைய. அதனால ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதனால் ஏற்படுகிற லாபம் நஷ்டம் என்ன, பின்விளைவு என்ன, அதுக்காக நான் நான் எடுக்கும் பொழுது ஏற்படுகிற பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனையினால் எனக்கு வரக்கூடிய மனநிலை என்ன, அதை எப்படி நான் சால்வ் பண்ணிக்கிறது, எப்படி காம்ப்ரமைஸ் பண்றது, எப்படி நான் ஸ்டெபிலிட்டியோடு அங்க நிற்பது, இத்தனை காரியம் இருக்குது. அதனால this is the kingdom of God, தேவராஜ்யம். ஹல்லேலூயா. பாருங்க, அங்க ஒருத்தன் அசுத்தம் வந்தா சட்டையோட பிடிச்சி தூக்கின்னு போடான்றாங்க. யாரான்னு பார்த்தா மோசஸுக்கு சித்தப்பா. யாருக்கு சொல்லுங்க? இல்ல சித்தப்பா, நோ நோ நோ, சித்தப்பனாவது செருப்பனாவது போட்டிடா அவனை சட்டையோட புடுங்கடா. எப்படி ஆக இதை செய்யும் போது ஆரோன் அமைதியா இருக்கிறாங்க. ஆரோன் சித்தப்பா விட்டுருப்பான்ற மாதிரி இருக்கிறாரு. மோசஸ் ம் சித்தப்பாவது யாரா தூக்கின்னு போ போடவன இல்லையே.
அப்படி செய்யும் போது இத இந்த பிரமாணத்தை ஃபாலோ பண்ணும் போது சில பேர் என்ன இந்த மோசஸ் ரொம்ப மோசமா போறார், வர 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 பின் விளைவு எப்படி இப்ப என்ன சொல்லுவாங்க, என்ன இந்த ஜான்ராய் என்னென்னவோ போதிச்சுங்கிறாரு, எப்பா அவர் சொல்றபடி நம்ம செய்ய முடியாதுப்பா, அப்படி போனோமா ஒரு டீ சாப்பிட்டோமா, அப்படி சினிமாவுக்கு போகணுமா, அப்படி வந்தோமா, ஒரு சர்ச்சைக்கு போகணுமா, வந்தோமா இருந்தோமா வந்தோமா. ஏன்னா இவன் போகும்போதே போயினே இருப்பான், அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள மைண்டு மாறும், அங்க போயிடுவான். அங்க போகணும்னு தான் சொல்லுவான், இங்க போலான்டான்னு அங்க போவான். அப்புறம் ரோட்லேயே நின்று சண்டை போட்டுன்னு வீட்டுக்கு வருவான். இப்படிப்பட்ட கேவலமான ஆளுங்க காரியத்தை எப்படி சாதிக்க போறாங்க? ஆனால் இவ்வளவு பெரிய கிங்டம் பத்தி அவனுக்கு சொல்லும் பொழுது அவனுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அறிவே இருக்காது. இதுதான் தேவராஜ்யம். அப்படியே புதிய ஏற்பாட்டில் வரப்போகுது. இதுதான் பூர்ணமாக்கப்பட்ட சபை. உள்ளே இருக்குது, உள்ளே இருக்குது. நீங்களே நாளைன்னு சொன்னாரு, அதுவும் உள்ளே இருக்குது. பரலோகம் எப்படி இருக்க போகுதுன்னு அதுவே காமிக்குது. இத்தனை டைமென்ஷன் அதுக்குள்ள இருக்கிறது. நீங்கள் பரிசுத்தம் அடைய அடைய உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும் கிறிஸ்தவ வாழ்க்கை. சும்மா அதையும் இதையும் உலகத்துல வாழ்ந்துக்கின்னு ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வாழறவங்களுக்கு வந்து திகி திகி திகின்னு பயத்திலே இருப்பீங்க. ஒழுங்கற்று இருக்கிறவங்க எல்லாம் பாளையத்துக்கு புறம்பே. எப்படி சொல்லுங்க சொல்லுங்க எல்லாரும். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் எங்க? ஆமா, ஆரோன் சித்தப்பாவை மறக்காதீங்க. எங்க அவனை தூக்கி போய் போடுங்க. ஆமா, குஷ்டரோகம் எதுக்கு வந்தது, ஏன் வந்தது? ஆ இன்னொன்னு பாருங்க, இங்க எங்கன்னா சாத்தான் தொல்லை இருக்குதா? இங்க எங்கன்னா சாத்தான் தொல்லை இருக்குதா? ஏன் இல்ல? சொல்லுங்க, ஏன் இல்ல? சாத்தான் சாத்தான் அந்த பேரு அங்க இல்லையேப்பா. எங்க இல்ல? யாத்திராகமத்துல இல்ல. இல்ல, ஏன் இல்ல? ஒண்ணு, இதுக்குள்ள இருக்கிறவன் தான் மனித சாத்தானா மாறணும். சாத்தான் என்ற தூதனாகிய ஆவி அங்க வரவே முடியாது. ஃபுல் ராஜ்யத்தின் வல்லமை மூடி இருக்கிறது. கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. தேவனுடைய ஆளுகை நிரம்பி இருக்குது. என்னது? யார் உழவராகிறாங்க சொல்லுங்க? அதனால சாத்தான் பேச்சுக்கெல்லாம் இல்ல, நானோ நீயோ சாத்தானா மாறினாதான். எதனா நம்ம ஆசைப்பட்டு ஒண்ணு செஞ்சுவிட்டு என்ன சொல்லுவான்? சாத்தான் பண்ணிட்டான். சாத்தான் இல்ல, பிளட்டி ஸ்டூபிட், நீ தான் பண்ணாத. யார் பண்ணது? ஆண்டவர் போய் நாற்பத்தெட்டு இடத்துல ஓட்ட கொடுத்த சொன்னார? உன்ன ஜிகி ஜிகி ஜிகின்னு எடுத்து மாட்ட சொன்னாரா? செல்போன்ல வாட்ஸ் ஸ்டேட்டஸ் போட சொன்னாரா?
ஆ? சினிமாக்கு போக சொன்னாரா உன்னை? கேர்ஃபுல் கேர்ஃபுல், பாளையத்துக்கு புறம்பே போயிடுவ. எங்க எங்க போயிடுவ? ஆமா, அதனுடைய முடிவு சுட்டெரிக்கப்படுவது. என்னது? புதிய ஏற்பாட்டுல இவன் சொல்வான், அதனுடைய முடிவு சுட்டெரிக்கப்படுவது. பதற மாறின சுட்டெரி. அதனால தேவ பிள்ளைகளே, நீங்க எந்த வீட்டுல எந்த ஊர்ல இருந்தாலும் கர்த்தருக்குள்ள வந்துட்டியா, அதுக்கு கீழ்ப்படிந்து சொல்லுங்க, எல்லாரும் பயந்து சொல்லுங்க, தேவனுக்கு பிரியமாய் வாழ அதுக்கு நீங்க கற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களோடு இருப்பார், உங்களை செம்மையாய் கர்த்தர் நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒழுங்கினங்கள் சொல்லுங்க, கரை திரை பிழைகள், மற்ற குற்றங்கள், இதெல்லாம் நீங்க கர்த்தர்கிட்ட வேண்டி செபிச்சு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் முற்றிலும் மாற்றி உதவி செய்வார். ஹல்லேலூயா. Thank you.